வணக்கம். கிராமத்து அத்தியாயம். சுதந்திர இந்தியா கிராமங்களில் சர்வமாய் வாழ்கிறது. இது காந்தி மகாத்மா பயணப்பாதையில் பிரயோகம் செய்தது. தந்திரமாய் நிந்திப்பது போர்க்காலங்களில் தர்மமாய் திகழ்கிறது. இது கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் உபதேசம் செய்தது. ஒரு நாட்டின் ஆரம்ப முன்னேற்ற பாதைகளே கிராமங்கள்தான். ஒரு வீட்டின் பாரம்பரிய கண்ணோட்ட மேதைகளே வேதங்கள்தான். தரும ஏட்டில் ஓரங்க முன்னோட்டமும் வரும் காலங்கள்தான். நிர்மலமான அமைதியில் கிராமத்து அடையாளமாய் பறவைகளின் கானம் சரகம் முழுவதும் விரிந்து சுரம் பாடும். பசுக்களின் சாணம் கிராமம் முழுவதும் பறந்து மணம் வீசும். ஜனமும் ஆலமரத்து அடியில் கூடி மகிழ்ந்து மனம் விட்டு பேசும். வேலை முடித்து வேப்ப மரத்து நிழலில் வாடி களைத்து உணவருந்தி இளைப்பாறும். கிராமத்தில் கறவை மாடு களத்து மேட்டில் ஓடப் பாக்குது. காளை மாடு கிணற்று மோட்டில் விரட்டி பிடிக்குது. கன்றுக்குட்டியும் சுவற்று கோட்டில் குதித்து ஓடுது. வெடகோழியும் குஞ்சு பொறிக்க அடை காக்குது. ஆடு மாடு முட்டி மோதி சண்டை போடுது. நாடும் வீடும் மாட்டம் பாட்டம் வெளுத்து கட்டுது. வெங்கல கடையிலே யானை ஒன்று புகுந்துடுச்சு. தங்க நிற மலரிலே தேனை வண்டு குடிச்சிடுச்சு. மங்கையின் உருவிலே பருவம் வந்து படிச்சிருச்சு. மங்களவாதியம் தெருவெங்கும் ஒளிச்சிடுச்சு. குங்கும நிறத்திலே சேலை ஒன்று உடுத்திடுச்சு. மஞ்சள் மேனியில் கர்ப்பம் கொஞ்சம் கூடிடுச்சு. ஊரார் கண்பட்டு நெஞ்சம் கண்ணை உறுத்திடுச்சு. உள்ளம் பண்பட்டு நெஞ்சம் துஞ்சம் மறுத்துடுச்சு. கட்ட பஞ்சாயத்து வரப்பு சண்டை முறை தண்ணீர் சாதி நியாயம் குறைஞ்சிடுச்சு. மிட்டா மிராசு பரம்பரை ஆதிக்க வரைமுறை சாமி சாயம் வெளுத்துடுச்சு. குறையை தீர்க்க கிராம சபையில் விவாதம் நடக்குது. முறையாக தர்க்கமின்றி பொதுவில் விவாகம் முடிக்குது. நித்தம் பழைய கஞ்சி வெங்காயத்தில் பித்தம் கரையுது. சத்தான கம்பங்கூழ் கேப்பை களியில் சித்தம் தெளியுது. கில்லி தாண்டல் சாட்டை பம்பரம் ஒயிலாட்டம் மனதை அள்ளுது. கோலி குண்டு கரகாட்டம் கபடி ஆட்டம் உலகை வெல்லுது. மரத்தில் நாவப்பழம் புளியம்பிஞ்சு நாக்கை சப்பு கொட்டி கல்லை வீச சொல்லுது. சிறுநெல்லி மாம்பிஞ்சு வேட்கை உப்பு தொட்டி பல்லை கூச வைக்குது. கண்டாங்கி சேலை கட்டி தலையில் முண்டாசு வேட்டி சுற்றி அதிகாலையில் பல் துலக்கி கதிரவனை கும்பிட்டு நெல்லுக்கு நீர்ப்பாய்ச்சி களையெடுத்து அந்தி மாலை வரை நிலையினில் பாடுபடுது கிராமத்து அணி. அதன் பிந்தி மலை வர கழனியில் பீடு நடை போடுவது மராமத்து பணி.
கள்ளம் கபடமில்லா விவசாயி என்று உள்ளம் கெட்டு அரசியல்வாதிக்கு பின் சென்று கரைவேட்டி கட்டினானோ அன்று முதலே முன் சென்ற விவசாயம் மட்டுப்பட்டது. கண்ணான நம் தேசம் கெட்டு விட்டது. காலம் தொட்டு கலகம் முளைத்தது, விவரம் கெட்டு வினயம் விழித்தது. வீதிக்கு வந்து சந்தி சிரிக்குது, பாதிப்பில் நொந்து சிங்கி அடிக்குது. மழை ஈரத்தில் ஊரெங்கும் மண்ணில் மணக்குது மறிக்கொழுந்து பூவாசம். விலை ஏற்றத்தில் நாடெங்கும் கண்ணீர் வடிக்குது பொருள் இழந்து நம் தேசம். தடியெடுத்து முடிவெடுக்க வேண்டிய நேரம் கனிந்து விட்டது. இனி படியளக்கும் பகல் நேர திருடர்களை விடை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பும் காலம் நெருங்கிவிட்டது. அன்று மாறுகை மாறுகால் வாங்கியது மதுரை வீரனை. கிராமத்தில் இன்று ஊரை கூட்டி காவு கொடுத்து வேண்டுவது குதிரை தேவனை. நாடு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இதற்கு முரண்பட்டால் என்றும் தாழ்வே. வணக்கம். gokulan.